ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கல்யாணை கரும்பு தின்றதை பத்தி பார்த்தோம். இப்ப திருவிளையாடல் புராணத்துல யானையை கொன்ற வில்லேந்திய சேவகன் பத்தி பார்க்க போறோம். திருச்சிற்றம்பலம். பார் முழுமையும் தனது புகழ் பரவுமாறு விக்கிரம பாண்டியன் வேத சிவகம நெறி நின்று நல்லாட்சி புரிந்து வந்தான். அவனது ஆட்சி காலத்தில் புத்த சமண சமயங்கள் தென்னகத்திலே அழிந்தொழிந்தன. எங்கும் சைவ பக்தி நெறி தழைத்தோங்கியது. அது மட்டுமல்லாது மதுரை சொக்கநாத திருக்கோயிலில் இந்திர விமானத்திற்கு சற்று வடபுறமாக திருக்கோயில் ஒன்றினை எழுப்பினான் விக்கிரம பாண்டியன். அதில் சித்தமூர்த்தியரின் திருவுருவை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தான். இந்நிலையில் சூரிய குல தோன்றலான சோழ மன்னன் பாண்டிய திருநாட்டில் நல்லாட்சி புரிந்து வந்த விக்கிரம பாண்டியனின் புகழினையும் வீர மரபையும் கண்டு பொறாமைப்பட்டான். இதற்கு அம்மன்னன் சமண மதத்தை சார்ந்திருந்ததே ஆகும். இதனால் பாண்டியனை உற்ற பகை என்று கருதிய சோழன் பல முறை பாண்டிய நாட்டின் மீது போர் தொடுத்தும் படு தோல்வி கண்டான். இதனால் எவ்வகையிலாவது சூழ்ச்சி செய்து பாண்டியனை கொன்றிட சோழன் துணிந்தான். இத்தகைய வஞ்சம் எண்ணம் கொண்ட சோழன் அச்சமயத்தில் அஞ்சனம் போன்ற 8 மலை குகைகளில் ஒளிந்து வாழ்ந்து வந்த சமண குரவர் 8000 பேருக்கு தன்னை வந்து காணுமாறு ஓலை வாயிலாக செய்தி அனுப்பினான் சோழன். சோழனின் ஓலையை பெற்ற சமணர் 8000 பேரும் சோழனை காண வேண்டி காஞ்சியை நோக்கி விரைந்தனர். தன்னை காண வேண்டி விரைந்து வந்திட்ட 8000 சமணர்களை நோக்கிய சோழன், வசியம் முதலான அருத்தொழில்களில் தேர்ச்சி பெற்றோரே, அபிசார ஹோமத்தை நீவிர் முறையாக செய்து எம் பகைவன் விக்கிரம பாண்டியனை யமனுலகுக்கு அனுப்பி வைத்திட வேண்டும். அவ்வாறு நீங்கள் செய்து முடிப்பீரானால் எம் நாட்டில் சரிபாதியை உனக்கு கொடுப்பேன் என்று கூறுகிறான் சோழன். சோழனின் விருப்பத்தை கேட்ட சமணர்களும் விக்கிரம பாண்டியனை கொல்வதற்காக ஒத்துக்கொண்டனர். பாலி என்ற ஆற்றின் கரையோர பகுதியில் 3 காத பரப்பு கொண்ட யாகசாலை ஒன்றினை அமைத்து அதன் மைய பகுதியில் ஒரு யோசனை சதுரத்திற்கு பூமியை தோண்டினார். அதன் நடுவே அஷ்டகோணமான ஹோமகுண்டம் ஒன்றை அமைத்து அகோர முறையில் அபிச்சாரம் செய்ய தொடங்கினார் சோழர்கள், அதாவது சமணர்கள். குண்டத்தில் எட்டி போன்ற விஷத்தன்மை கொண்ட கட்டைகளை இட்டு அக்னியை வளர்த்தனர். தீ கொழுந்து விட்டெரிய வேம்பு நெய்யுடன் விஷ ஜந்துக்களின் கொழுப்பு, தசை ஆகியவற்றை கலந்து ஆகுதியிட்டனர். இவ்வாறு அதிபயங்கர நச்சு வேள்வியானது வெகு கோரமாக நடைபெற்றது. விஷமிகள் செய்திட்ட விஷயாகத்தின் பயனாய் ஒரு பெரிய கரிய yanai ஒன்று குண்டத்தில் இருந்து வெளிப்பட்டது. நீலமலை ஒன்று பெயர்த்தெறிந்தது போன்றது இருந்தது. அந்த யானையின் தோற்றம் காண்போரையும் பயமுறுத்தியது, அச்சுறுத்தியது.
அந்த யானையை நோக்கிய சமணர்கள், கொடிய விஷத்தை காட்டிலும் கொடிய கரியே, நீ விரைந்து சென்று விக்கிரம பாண்டியனையும் அவனது மதுரை நகரையும் நொடி பொழுதில் அழித்திடுக என்றுரைத்து தென் திசை நோக்கி அது செல்லுமாறு எவ்வின. பேரடி போன்று பெருமுழக்கம் செய்தவாறு அக்கரிய யானை நிலம் அதிர விரைந்து மதுரையை நோக்கி புறப்பட்டது. அதன் பின்னே சோழனின் பெரும் படையும் சமணர்களும் தொடர்ந்து சென்றனர். தம் நகர் நோக்கி மாபெரும் யானை ஒன்று வருவதைக் கண்ட மதுரை வாழ் மக்கள் மன்னர் விக்கிரம பாண்டியனிடம் சென்று முறையிடுகின்றனர். அக்கொடிய செய்தி கேட்ட மதுரை மன்னன் விக்கிரம பாண்டியன் மனம் கலங்கி நின்றான். பின் நேராக மதுரை திருக்கோயிலுக்கு சென்று சொக்கநாத பெருமானை பணிந்து துதித்து, எம்பெருமானே, மதுரை நகருக்கு இதுவென்ன சோதனை? மதுரையம்பதியை அழித்திட வேண்டி விரைந்து வரும் அந்த யானையை கொன்று அடியேனையும் எம் குடிகளையும் காத்தருள்வீர் என்று மனமுருகி வேண்டினான். அப்போது வாண்டினிலிருந்து, பாண்டிய மன்னா, யாம் வில்லேந்திய வீரனாய் வந்து அக்கொடிய யானையை கொல்வோம். இத்திருநகருக்கு அருகே கீழ் திசையில் அட்டாளை மண்டபம் ஒன்றினை எழுப்பிடுவாய் என்று அசிரியாக இறைவன் சிவபெரு சொக்கநாதனின் அசிரி குரல் ஒலித்தது. அது கேட்ட விக்கிரம பாண்டியன் இறைவனை பல முறை பணிந்து வணங்கி விரைந்து சென்றான். இறைவனின் திருவாணைப்படி 16 தூண்களை கொண்ட அட்டாளை மண்டபத்தை எழுப்பி முடித்தான். அச்சமயம் வில்லேந்திய வீரனாய் மதுரை கோயில் கொண்டுள்ள சோமசுந்தர பெருமான் வெளிப்பட்டார். அவர் குடுமியில் மயிலிறகு சொருகப்பட்டிருந்தது. சிவப்பு வண்ண கச்சையில் இடுப்பில் இலங்க அதில் உடைவாளும் விளங்கியது. முதுகில் அம்பரா துணி, தோளில் நீண்ட வில் ஆகியவற்றுடன் கருமை நிறம் கொண்டு யவ்வன தோற்றமுடன் கம்பீரமாக அட்டாளை மண்டபத்தின் மீதேறி நின்றார் இறைவன். சமணர்களால் ஏவி விடப்பட்ட அபிச்சாரையாக யானையின் வருகையை நோக்கி வேடுவன் உரை கூர்கொண்டு இறைவன் காத்திருக்க கூப்பிடும் தூரத்தின் 5 தொலைவில் அந்த யானை விரைந்து வந்து கொண்டிருந்தது. கரிய யானை கண்டதும் வேடுவர் தன் உடனே தன் வில்லின் நாணில் அம்பினை பொறித்து வளைத்தெய்தினார். அந்த வில்லில் பூட்டியது நரசிங்க கணை. பெயருக்கேற்றால் போல அக்கணையும் விரைந்து சீறி பாய்ந்தது. இடி முழக்கத்தை எழுப்பும் மேகம் போன்று பெருமுழக்கம் செய்து கொண்டு வந்த கரிய யானையின் மத்தகத்தை கூற்று கிழித்தது. ஏயப்பட்டது இறைவனின் அம்பல்லவா? அவ்வன்பு தன் மீது பட்டதும் அக்கரிய யானை பயங்கரமாக பிளறியது. தரையில் சாய்ந்து விழுந்தது. தங்களால் ஏவப்பட்ட யானை இறந்து போனதை கண்ட கொடிய மனம் கொண்ட சமணர்கள் கலங்கி வருந்தினர். இறைவனால் சாய்க்கப்பட்ட அந்த yanai இருள் மலையை ஒத்திருந்தது. அம்பு தைத்த அது உடம்பிலிருந்தும் வாயிலிருந்தும் இரத்த பெருவெள்ளமென பெருக்கெடுத்து ஓடியது. yanai மாண்டு விழுந்ததைக் கண்டு பாண்டிய மன்னன் பெரும் மகிழ்வெய்தினான். ஆனால் யானையின் பின்னே திரண்டிருந்த சோழப்படையினரும் அப்படைகளும் பின்னே பேய்கள் போன்று வந்து கொண்டிருந்த சமணர்களைக் கண்டு கடும் கோபம் கொண்டான். அலைக்கடலென திரண்டு வந்த பாண்டியர் படை அவர்களை போரிட்டு புறமுதுகிடச் செய்தது. சமணர்கள் தன் மீது ஏவப்பட்ட யாக கரிய yanai கொன்று அட்டாளை மண்டபத்தின் மீது வில்லேந்தி வேடுவ வீரராய் கம்பீரமாக நின்றிருந்த சோமசுந்தர பெருமானின் திருவடிகளில் விழுந்து வணங்கிய விக்கிரம பாண்டியன் இறைவனின் திருவருள் பெற்று தன் அரண்மனைக்கு திரும்பினான். காலம் கடந்து விக்கிரம பாண்டியனின் வாரிசாக இறையருளால் அழகான புதல்வன் பிறந்தான். தன் அருமை புதல்வனுக்கு ராஜசேகரன் என்று பெயரிட்டு வெகு செல்லமாக வளர்த்து வந்ததோடு நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வந்தான் விக்கிரம பாண்டியன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.